கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பைபிளில் நியாயாதிபதிகளின் காலம். கர்த்தர் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு பார்வோன் ராஜாவின் கைக்கு நீங்கலாக்கி செங்கடலை கடந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு வனாந்தரத்தின் வழியை அழைத்து செல்ல முதலாவது மோசேயையும், மோசே காலத்துக்கு பின்பு யோர்தான் நதியை தாண்டி செல்ல யோசுவாவையும் தெரிந்தெடுத்தார். யோசுவா காலத்துக்கு பிறகு ராஜாக்களின் காலம் வரைக்கும் ஆண்டு வந்த தலைவர்களை நியாயாதிபதிகள் என்றும் அந்த காலத்தை நியாயாதிபதிகளின் காலம் என்றும் அழைக்கிறார்கள். நியாயாதிபதிகள் யார் யார் என்றும் எத்தனை ஆண்டுகள் நியாயம் விசாரித்தார்கள் என்றும் எளிதில் புரிந்து மனதில் வைத்துக்கொள்ள அழகிய கலர்ஃபுல் கிராஃப் சார்ட் ஒன்று தயாரித்தேன். அதோ பாருங்கள், இதுதான் அந்த நியாயாதிபதிகள் காலம் graph chart. One picture is equal to 1000 words, அதாவது ஒரு படம் 1000 வார்த்தைக்கு சமம் என்பார்கள். அதோ அந்த படத்தை பாருங்கள். யார் யார் எத்தனை வருடம் நியாயம் விசாரித்தார்கள் என்பதை பாருங்கள். அது பற்றிய விவரங்களை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்க்கலாம். அந்த கிராஃப் சார்ட்டை பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை மறந்து பாகால், அஸ்தரோத் மற்றும் தோப்பு விக்கிரகங்களை வணங்கியதால் கர்த்தர் கோபப்பட்டு அவர்களை மெசொப்பொத்தாமியா, அதாவது சிரியாவின் ராஜாவாகிய கூசான் ரிஷதாயிமின் கையிலே 8 வருடம் விற்று போட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் மனதுருகி காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் இரட்சகனை எழும்ப பண்ணி அவர்களை காப்பாற்றினார். ஒத்னியேல் நியாயாதிபதி காலத்தில் தேசம் 40 வருடம் அமைதலாய் இருந்தது. இப்படி மொத்தம் 13 நியாயாதிபதிகளை கர்த்தர் எழும்ப பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை கொள்ளையிடுகிற சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி அவர்களை ரட்சித்தார். அதுவும் அந்த கிராஃப் படத்தை பாருங்கள். முதலாவது ஒத்னியேல் 40 வருடம், இரண்டாவது ஏகூத் 80 வருடம், மூன்றாவது சம்கார், நான்காவது தெபொராள் 40 வருடம், ஐந்தாவது கிதியோன் 40 வருடம், ஆறாவது அபிமெலேக்கு 3 வருடம், ஏழாவது தோலா 23 வருடம், எட்டாவது யாவீர் 22 வருடம், ஒன்பதாவது யெப்தா 6 வருடம், பத்தாவது இப்சான் 7 வருடம், 11வது ஏலோன் 10 வருடம், 12வது அப்தோன் 8 வருடம், 13வது சிம்சோன் 20 வருடம். இதில் அதிக வருடம் நியாயம் விசாரித்தது யார்? எங்கே படத்தை பார்த்து சொல்லுங்கள் பார்ப்போம். ஆம், ஏகுத் 80 வருடம். இதில் ஒரு பெண் நியாயாதிபதியும் இருந்தாள். அவள் பேர் என்ன?
ஆம், தெபொராள் 40 வருடம். இதில் 4 பெரிய பிரபலமான நியாயாதிபதிகள் இருந்தார்கள். 1 ஏகூத், 2 தெபொராள், 3 கிதியோன், 4 சிம்சோன். நியாயாதிபதிகளின் காலம் மொத்தம் எத்தனை வருடங்கள்? பரிசுத்த பவுல் சொல்கிறார், அப்போஸ்தலர் 13:20 ஏறக்குறைய 450 வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் என்று பரிசுத்த பவுல் உட்கார்ந்து வேதம் வாசித்து ஆராய்ச்சி பண்ணி கூட்டி கணக்கு போட்டு அந்த காலத்திலே 450 வருஷம் என்று எழுதியிருப்பது நமக்கு உற்சாகத்தை மூட்டுகிறது. ஆகையால் பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 10:14. எனவே முதலாவது எபேசியர் 5:5 சொல்லப்பட்ட பொருளாசை என்ற விக்கிரகத்துக்கும், இரண்டாவது 1 சாமுவேல் 15:23 சொல்லப்பட்ட முரட்டாட்டம், அதாவது பெருமை என்ற விக்கிரகத்துக்கும் விலகி ஓடி கர்த்தரிடம் பாவ மன்னிப்புக்காக கெஞ்சுங்கள். இயேசு சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் சமாதானத்தை தந்து உங்களை வியாதி வேதனையிலிருந்து விடுதலையாக்கி காப்பாற்றுவார். ஆமேன்.